நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஓய்ந்து போன OPS அணி, ஓட்டம் பிடித்த 75 மாவட்ட செயலாளர்கள். என்ன அது OPS அணி அழிஞ்சு போயிடுச்சா, யார் சொல்றது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த இவர் தான் சொல்கிறாரு. இவர் பெங்களூர் புகழேந்தி இல்லை, OPS ஆதரவாளர் இல்லை, இவரே OPS அணி ஓய்ந்து போய்விட்டது என்று சொல்கிறாரா அப்படின்னு கேட்பீங்க. இது மட்டும் கிடையாது, ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு OPS அணி பற்றியும் OPS பற்றியும் ஏகப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். அது ஒன் இந்தியாவில் வந்திருக்குது. அந்த செய்தியை உங்களுக்கு நான் விரிவாக சொல்ல போகிறேன். கூடவே தன்னுடைய அணியானது ஒட்டுமொத்தமாக ஓய்ந்து போய்விட்டது. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் கவலையில் தானே இருப்பார். ஆனால் அவர் கவலையாக இல்லை, அவர் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறார். அதுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த இவர் தான். இவர் யாருன்னு கேட்குறீங்களா? இவர் பேர் துரை கருணா, பத்திரிகையாளருங்க, எடப்பாடியுடைய ஆதரவாளர் தான். ஆனால் பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக ஏன் பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் சாதிக்காரங்க, அவ்வளோதாங்க வித்தியாசம், வேற எதுவுமே கிடையாதுங்க. சரி, இவர் என்ன சொல்லி போட்டாரு? தன்னுடைய அணி கரைந்த பிறகு கூட மகிழ்ச்சியா இருக்கிறாரே OPS அப்படின்னு கேட்பீங்க. எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இப்போதான் நம்முடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்களா அப்படின்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம நண்பர்களை யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்திக்கு போகலாமா? நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக இருந்தாலும் சரி, அறிவித்த பிறகும் சரி, நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் தொண்டருடைய உரிமையை மீட்க போகிறோம், அதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் அணியானது போட்டியிடும் அப்படின்னு சொன்னார். பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதியில் போட்டியிட போறீங்க, எந்த சின்னத்தில் போட்டியிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதி என்பதை பொறுத்திருந்து பாருங்க, நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எந்த சின்னம் அப்படின்னும் பொழுது, ஏன்னா அன்னைக்கு பரவலாக பேசப்பட்ட விஷயம் பன்னீர்செல்வம் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட போறார் அப்படின்னு பேசப்பட்டது. இல்லை இல்லை சுயாட்சி சின்னத்தில் போட்டியிட போறாரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அவர் ரெட்டலையில தான் போட்டிடுவார் என்று அவங்க தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தாங்க. இதற்கெல்லாம் சந்தேகம் வேணாங்க, ரெட்டலையில தாங்க நாங்கள் போட்டிடுவோம் என்று உறுதியாக சொன்னார் பன்னீர்செல்வம். இப்படி பன்னீர்செல்வம் சொன்னது தான் காலதாமதம். உடனடியாக இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு ஓடிப்புட்டாருங்க. பன்னீர்செல்வத்துக்கிட்ட அனுமதியே வாங்கலையாம். ஆனால் பெங்களூர் புகழேந்தி அவர்கள் நேராக போனவர் தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு புகார் அளிக்கிறார். ஏங்க, எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையில் கையெழுத்து போட போறாருங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில், அப்படிலாம் போடக்கூடாதுங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக ஒரு இடைக்கால அறிவிப்பாக தான் தேர்தல் ஆணையமான நீங்களே வழங்கினீங்க, உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கிச்சு. அதனால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்துட்டாங்கோ, அதனால் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பி ஃபார்மில் கையெழுத்து போடலாம் என்ற அடிப்படையில் போடக்கூடாதுங்க. அன்னைக்கே தேர்தல் ஆணையமான நீங்கள் என்ன சொன்னீங்க?
எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஒரு பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறோம், ஆனால் நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டது என்று சொல்லிவிட்டு ஒரு புள்ளி வச்சிருக்கீங்க. ஆனால் அதிமுகவில் இன்னும் நிறைய வழக்குகள் வந்து பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் நிறைய தீர்ப்புகள் வர வேண்டியதாக இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெட்டலையில் கையெழுத்து போடக்கூடாதுங்க, அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அனுமதியை மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட தேர்தல் ஆணையத்தில் ஒருங்கிணைப்பாளராக நம்ம OPS அவர்கள் தொடர்கின்றார், அதனால் அவர் ரெட்டலையில் கையெழுத்து போட வேண்டும், அதுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று இவராக ஓடி போய் நம்ம புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்து மனு அளிக்கிறார். ஆனால் அந்த மனுவை தேர்தல் ஆணையமானது கண்டுகொள்ளுகிற மாதிரி எனக்கு தெரியல, கணத்தில் போட்ட கல் மாதிரி அமைதியாக தான் கிடக்குது. இதற்கிடையில் OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடையே வாங்கி வச்சுட்டார். அதிமுக சின்னங்களை எதையோ இல்லை அதிமுக அடையாளங்களையோ எதையுமே பயன்படுத்தக்கூடாது தடை வாங்கிட்ட பிறகு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி ஒருங்கிணைப்பாளராக இருப்பார்? எப்படி அதிமுக ரெட்டலை சின்னத்தை அவர் உரிமை கோர முடியும்? இதெல்லாம் தெரியாத OPS அவர்களை வந்து குளிர்விக்க வேண்டும், அதிமுகவுக்கு போட்டி வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும், அதிமுக பிளவு இருக்குது என்று காட்ட வேண்டும், அதன் மூலமாக திமுக ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பெங்களூர் புகழேந்தி அவருடைய எண்ணம். அவசர அவசரமாக ஓட்டம் பிடிச்சாரு, தேர்தல் ஆணையம் கண்டுக்கல. அதோடு மட்டும் நின்று இல்லை, இவரு உடனே டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறார். தேர்தல் ஆணையம் பாருங்க, நான் ஒரு புகார் அளித்துங்க, அந்த புகாரை எடுத்துக்கொள்ளவே இல்லைங்க, அதனால தேர்தல் ஆணையமானது நான் கொடுத்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறாருங்க. டெல்லி உயர்நீதிமன்றமானது தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு கேட்குதுங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக புகழேந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே தீர்ப்பு வாங்கிவிட்டோம். அதோட போச்சுன்னா தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கிறது. ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையில் இனி கையெழுத்து போட முடியாது, நாங்கள் தான் அதிமுக என்று சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தார். அதற்கு ஏற்றார் போன்றே வந்து அதிமுக காரங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு சம்மன் வருதுங்க. என்ன சம்மனு? ஏங்க எடப்பாடி நீங்கள் ரெட்டலையில் கையெழுத்து போடலாமுங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தரப்பு விளக்கத்தை அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு சம்மன் வருது. உடனடியாக அந்த சம்மனுக்கு அதிமுக தரப்பிலிருந்து உரிய விளக்கம் அளிக்கப்படுகிறது. பிறகு அதிமுகவுக்கு ரெட்டலை வழங்கப்படுகிறது. இதற்காக பெரும் முயற்சி எடுத்த பெங்களூர் புகழேந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. இதெல்லாம் வந்து நம்ம பன்னீர்செல்வத்தை அணுகாம அவருடைய அனுமதி இல்லாம இவர் டெல்லி வரைக்கும் ஓடி போய் குழப்பம் பண்ணது நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு பேர் அதிர்ச்சியா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஏன் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக நான் செயல்படுகின்றேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள் இவ்வளோ மெனக்கெட்டு செய்தேன், ஆனால் OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு வழக்கறிஞர் டீமு கிட்ட போய் ஆலோசனையை வழங்கி அவர் பாஜக சார்பில் ஒரே ஒரு தொகுதியில் நின்று அதுவும் சுயாட்சி சின்னத்தில் நான் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலாப்பழத்தை தேர்ந்தெடுத்தது அவர் தவறான முடிவுக்கு போயிட்டாரு.
என்னங்க, நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டேன், தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிட்டேன். கண்டிப்பாக இந்த தருணத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் மட்டும் அதிமுக போட்டி அணி மாதிரி ஒரு 10 வேட்பாளரை ஒருங்கிணைப்பாளர் என்ற லெட்டர் பேடில் இது தேர்தல் ஆணையத்துக்கு உட்பட்டது, இது நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டது என்று சொல்லிவிட்டு கையெழுத்து போட்டு ரெட்டலையை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வேட்பாளருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு 10 வேட்பாளரை நிறுத்தியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அதிமுக யார் என்ற குழப்பமானது தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்கும், யாருக்கு ரெட்டலை கொடுக்கணும் என்ற குழப்பம் வந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் தவிர்க்கும் விதமாக யாரோ ஒரு வழக்கறிஞர் அணி சொன்னதை கேட்டு நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை நம்பி இருந்தவங்க அத்தனை பேரையும் ஓரம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அவராக சுயமாக முடிவெடுத்து தானாக போய் ஒரு தொகுதியில் நின்றுட்டு சுயாட்சி சின்னம் எத்தனைக்கும் ரொம்ப அசிங்கமாக போச்சுங்க அப்படின்னு புகழேந்தி அவர்கள் வந்து புலம்புகின்றார். இது வாக்கு செலுத்துகின்ற பொழுதே வந்து வெளிப்பட்டது. அப்போதெல்லாம் வெளிப்படையாக புகழேந்தி அவர்கள் பேசல பன்னீர்செல்வத்துக்கு எதிராக. இப்போ ஏன் பேசுறாரு தெரியுமா? அவரே அதுக்கு விடையும் சொல்றாருங்க. இப்போ என்ன பன்னீர்செல்வத்துக்கிட்ட என்ன 150 எம்எல்ஏக்களா இருக்கிறாங்க? அந்த எம்எல்ஏக்கெல்லாம் நான் வந்து அழைச்சிக்கிட்டு வேற ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டா ஆட்சியை எங்கே கவிழ போகுது? பன்னீர்செல்வத்துக்கிட்ட கட்சியும் கிடையாது, சின்னமும் கிடையாது, தொண்டரும் கிடையாது. அந்த ஆள் தமிழகம் முழுவதும் வந்து ஒரு 77 மாவட்ட செயலாளர்களை போட்டாருங்க. அந்த 77 மாவட்ட செயலாளர்களை நான் தேர்தலில் நிற்கிறேன்பா, வந்து எனக்காக பணியாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு 77 மாவட்ட செயலாளர்களில் ஒரு 75 மாவட்ட செயலாளருக்கு அழைப்பு விடுத்தாரா? எந்த மாவட்ட செயலாளரையும் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கவே இல்லை. பன்னீர்செல்வனுடைய அணியில் 89 அமைப்புகள் இருக்குது. அந்த 89 அமைப்புகளில் ஒரு அமைப்பை கூட சரி தன்னுடைய பிரச்சாரத்துக்காக பன்னீர்செல்வம் அவர்கள் கூப்பிடல. இப்படி ஒட்டு மொத்தமாக புறக்கணித்து விட்ட பன்னீர்செல்வத்துக்கிட்ட என்ன இருக்குது? நான் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வேற கட்சிக்கு ஓட போகிறேன். அவரே தனிமரமாக இருக்கிறாரு. இன்னைக்கு பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்த அத்தனை பேரும் வந்து எடப்பாடி கிட்ட போயிட்டாங்க. எடப்பாடியை எப்போ வழிக்கு கொண்டு வர வேண்டுமோ அப்போதெல்லாம் விட்டுட்டாரு. இப்போ பாஜகவில் போய் ஒரு தொகுதியை கேட்டு வாங்கிக்கிட்டு நின்று வெற்றி பெற்று அப்படியே ஒட்டுமொத்த அதிமுக கைப்பற்றிடுவாரா? அவர்கிட்ட ஏது கட்சி மொத்தமாக கரைஞ்சி போச்சு அப்படின்னு நம்ம பெங்களூர் புகழேந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி தீட்டின மரத்தில் தான் கூறு பார்ப்பார். அப்படி தான் எடப்பாடி பழனிசாமி தான் இவரை கட்சியில் சேர்க்கிறாரு. ஆனால் அதே எடப்பாடி பழனிசாமியை தரக்குறைவாக பேசினவர் தான் இந்த பெங்களூர் புகழேந்தி. இப்போ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் கருத்தை கேட்காம தனியாக முடிவெடுத்ததுனால உடனே பன்னீர்செல்வம் அவர்கள் பிடிக்கல. ஆனால் இருந்தாலும் பாருங்க, கீழே விழுந்தாலும் மீசில மண் ஓட்டல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெங்களூர் புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு தொகுதி கூட அவங்க வேட்பாளர் ஜெயிக்க மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு புகழேந்தி அவர்கள் சொல்றார்.
இப்போது கட்சியில் 77 மாவட்ட செயலர் இருக்காங்க. 2 மாவட்ட செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராமநாதபுரம் தொகுதிக்குள்ளே வந்துடுறாங்க. அவங்க பன்னீர்செல்வத்துக்காக பிரச்சாரம் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய 75 மாவட்ட செயலாளர்களும் நம்ம தலைவர் போட்டிடுறாரு, நம்ம இங்கிருந்து என்ன பிடுங்க போகிறோம், நம்ம தலைவருக்காக போய் பிரச்சாரம் பண்ணுவோம், நம்ம தலைவர் வெற்றி பெற்றால் தானே கட்சி நம்ம கைக்கு வரும், அதனால் நம்ம கை காசை போட்டு நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம், தலைவரை கூப்பிடணும்னு சொல்லிவிட்டு உக்காந்துருக்கணுமா என்ன? இதுவே ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கின்ற போது ஜெயலலிதா கூப்பிடலனா கூட வந்து ஆர்கே நகர் தொகுதிக்கு எப்படிலாம் பிரச்சாரம் பண்ணீங்க? அப்படி இருக்கும்போது இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் கூப்பிடணுமா, வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? அதனால் பன்னீர்செல்வம் அணியில் 89 அமைப்புகள் இருந்துதான். அம்மா பேரவை, எம்ஜிஆர் பேரவை, பன்னீர்செல்வம் பேரவை அப்படின்னு மகளிர் பேரவை, மகளிர் அணி, இப்படி 89 அமைப்புகள் இருந்தான். அந்த 89 அமைப்புகளையும் பன்னீர்செல்வம் அவர்கள் அழைக்கவே இல்லையா, மாவட்ட செயலாளர் அழைக்கவே இல்லையா. இப்போ எல்லாரும் ஒட்டுமொத்தமாக பன்னீர்செல்வத்தை விட்டு மாற்று கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்களாம். அவர் தனி மரமாக இருக்கிறாராம். இப்படி இருக்கின்ற இடத்துல நான் எப்படி அங்கே இருக்கிறது? என்னத்தான் பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து நான் வாரிக்கிட்டேன், அவரே ஒண்டி அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சியானது ஒட்டுமொத்தமாக ஒழிஞ்சு போச்சு. அவங்க இருந்த மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் ஓடி போயிட்டாங்க. பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருவார். ஏன்னா அங்கே முக்குலத்தோர் சமூகமானது அதிகமாக இருக்குது. அதை தவிர வேறு எதுவும் என்னால் சொல்ல முடியாது. இல்லைங்க, ஓட்டு போட்டுட்டு நீங்கள் வெளியே வருகின்ற போது மதத்தினாலும் சரி, சாதியினாலும் சரி, தெய்வத்தை வைத்தும் சரி, இந்திய மக்களை எந்த கட்சி பிரிக்கிறதோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடாமல் எல்லோரும் ஒன்று என்று யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்களே, பாஜக இப்படிலாம் விமர்சிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது நான் ஏன் பாஜக விமர்சிக்கிறேன்? நான் அதிமுக கட்சி, அதிமுக கொள்கை என்னவோ அந்த கொள்கைப்படி நான் ஓட்டு போட்டு வந்தேன். நீங்கள் என்ன பாஜகன்னு சொல்கிறீங்க? பாஜக என்ன மதத்தின் பேரால் பிரிக்குதா இல்லை ஜாதியின் பேரால் பிரிக்குதா? நீங்களே பாஜகன்னு நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பா? என் கொள்கையை நான் விட்டு கொடுக்கல, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார். என்னங்க இது? பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாருன்னா நான் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவரை யார் பிஜேபிக்கு போக சொன்னது? எல்லாமும் முடிஞ்சு போச்சு, கடைசி நேரத்தில் பிஜேபி போய் எதுக்கு தூக்கி பிடிச்சி கிடக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ அவர் திமுகவுக்கு போகிற மூடில் இருக்கிறார். நீ பொய் சொல்லுவப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கே பாருங்க வந்திருக்கு செய்தி. அவர் ஏப்ரல் மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து திமுகவுக்கு போகிற ஐடியாவில் இருக்கிறாராம். அதனால் இப்போ பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கூட்டு போகணும். அதனால் பன்னீர்செல்வத்துக்கிட்ட யாருமே கிடையாது, எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மகன்களும் இவர்கிட்ட கிடையாது. ரெண்டாவது, இவர் எங்கே போனாலும் தனித்தே போகிறார். இவர் பின்னாடி இருந்த எம்எல்ஏக்கள் கூட அந்த 3 பேரும் யாரும் இல்லை. ஆக மொத்தத்தில் புகழேந்தி சொல்கிறது உண்மை என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. சரிப்பா, தான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சொந்த காசை செலவு செய்து ஒரு அணியை கட்டமைத்தார், அந்த அணியே ஒழிஞ்சு போச்சு, இருந்தாலும் குஷியாக இருக்கிறாருன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க, துரை கருணா இவர் என்ன சொல்கிறாரு, இவர் ஒன் இண்டியாவுக்கு இவரும் தான் பேட்டி அளித்திருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு தெரிந்த ஒரு தலைமை ஆசிரியர் வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பொறுப்பாளராக போயிருக்கிறாருங்க. தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அவர் தொலைவாக இருந்து பார்க்கின்ற பொழுது பெரும்பான்மை மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் ராமநாதபுரம் தொகுதியில் இரண்டாவது ஓட்டு மிஷினை தான் போய் செலக்ட் பண்ணாங்களாம். அதனால் ஒருவேளை முதல் மிஷினில் எங்கேயுமே பலாப்பழம் கிடையாது, ரெண்டாவது மிஷினில் தான் பலாப்பழம் இருந்துதான். அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தினுடைய சின்னத்தை தேடி தான் முதல் முதல் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரத்தை விட்டுட்டு இரண்டாவதாக இருக்கக்கூடிய வாக்கு எந்திரத்தில் போயிட்டு பலாப்பழத்தை பார்த்து ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஹெட்மாஸ்டருக்கு நிறைய ஆசிரியர்களும் தொடர்பில் இருந்தாங்க. அந்த ஹெட்மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் வந்து விசாரித்திருக்கிறாரு, எப்படி வாக்கு பதிவாயிருக்குன்னு சொல்லும்பொழுது பெரும்பான்மையோர் வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை தேடி பார்த்து தான் ஓட்டு போட்டிருப்பதாக பல ஆசிரியர்களும் பல அரசாங்க ஊழியர்களும் பகிர்ந்து கொண்டார்களாம் அந்த ஹெட்மாஸ்டர் கிட்ட. அந்த ஹெட்மாஸ்டர் இவருக்கு எப்படி தெரியும் கேட்டிங்கன்னா, இவருடைய உறவினருக்கு அந்த ஹெட்மாஸ்டர் நெருக்கம். அதனால் இந்த முறை நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய உள்ளடி வேலை காரணமாக இறங்கி வேலை செய்யாத காரணத்தினாலும் இந்த முறை நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற மாட்டார். அதுலேயும் அதிமுக சார்பில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ஒழுங்காக வேலை பார்க்கல. பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஒரு 4 பன்னீர்செல்வத்தை நிறுத்தினாங்களே அன்றி அதை தாண்டி அதிமுக காரங்க எதுவும் வேலை பார்க்கல. அதோட திமுகவும் பிரச்சாரத்தை இந்த ராமநாதபுரம் தொகுதியில் சரியாக ஒருங்கிணைக்கலை. அதனால் கண்டிப்பாக இரண்டாவது மிஷினை தேடி பார்த்து வாக்களித்திருக்கின்ற மக்களை வைத்து பார்க்கின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் அப்படின்று உறுதியாகிறதுங்க அப்படின்னு சொன்ன விஷயமானது இப்போ பன்னீர்செல்வத்துக்கு போயிருக்குது. தான் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், தன் பின்னாடி தொண்டர் இருப்பதாக அவர் காட்டிக்குவார், இல்லை பிரதிநிதித்துவம் படுத்திக்குவார். அதனால் போன கட்டமைப்பெல்லாம் திரும்பி நம்ம பக்கம் வந்துடும். அதிமுகவில் தான் வெற்றி பெற்று விட்டேன், ஆனால் ரெட்டலை இருந்து, மாவட்ட செயலாளர்களை இருந்து, பணம் இருந்து, கட்சி இருந்து, பெயர் இருந்து, கொடி இருந்து, எல்லாமும் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவில்லை. அதனால அதிமுக என் பின்னாடி இருக்குது, எனக்கு கட்சி கொடுங்க அப்படின்னு பாஜக கிட்ட பேசி தேர்தல் ஆணையத்தில் மீண்டும் குழப்பம் ஏற்படுத்தி நீதிமன்றத்துக்கு போயிட்டு, நீதிமன்றத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் யார் அதிமுக காரங்க, யாருக்கு அதிமுக சொந்தன்ற வழக்கு இருக்குது. அந்த வழக்கு எனக்கு ஒரு நிவாரணத்தை வழங்கும், அதனால் கட்சி கைப்பற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குஷியாக இருக்கிறாரு பன்னீர்செல்வம். அதனால் இந்த துரைக்கண்ணு அவர்களை பொறுத்த வரைக்கும் உன் சின்னத்தை தான்பா தேடி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்ன விஷயமானது கட்சி கரைந்தா கூட பரவாயில்ல, நான் வெற்றி பெறுவேன் என்று சொன்னதை கேட்டு குஷியாக இருக்கிற பன்னீர்செல்வம். என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாமே. என்ன நண்பர்களே, நன்றி.